இந்த வீட்டு திட்டம் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து இன்றைக்கு ஏழு வருஷங்கள் போக போகுது. ஆனால் இவர்களுக்கு திரும்ப வேறு திட்டங்கள் எதுவும் வழங்கப்படவும் இல்லை.
கௌரவ அரசாங்க அதிபரிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். இதுவரை காலமும் கொடுக்கப்பட்ட வீட்டின் ப்ரொஜெக்ட் ப்ரொபோசல், பிசினஸ் கேஸ் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் போய் நாங்கள் பார்க்கும்போது செக்யூரிட்டி கார்டிடம் அனுமதி எடுத்து வாருங்கள் அல்லது போலீஸில் போய் முறைப்பாடு செய்வது என்பது ஒரு பாராளுமன்றத்தையே அவமதிக்குரிய.
வீடுகள் ஏற்கனவே அத்திவாரம் போடப்பட்டபடி ஐம்பதாயிரம் அல்லது அதுக்குரிய பொருள் வழங்கப்பட்டபடி இருக்கு. இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மொத்தமாக எத்தனை வீடு, அதால் அவர்களுக்கு பிறகு வார வீட்டு திட்டங்கள் எதுவும் வழங்கப்பட இல்லை.
கௌரவ அமைச்சர்களுக்கும் கௌரவ கவர்மெண்ட் எதிர்ப்பு ஒரு முக்கியமான வேண்டுகோள், பொதுமக்களிடமிருந்து கிடைக்கின்ற முறைப்பாடுகளை
கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுகள் கூரை போடாமல் இருக்குது. அதுக்கு மிகுதி நிதியை விதித்தாலும் முடியாது. அது இப்போத்த கால அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த நிதியில் செய்ய முடியாமல் இருக்கு.
அவர்கள் வீட்டு திட்டம் கொடுக்க அவர்களும் கடனாளிகளாகிறார்கள். ஏன் முதல் கட்டமாக ஒரு சிறிய தொகை அவர்களுக்கு அரசாங்கத்தால் விடுவிக்கக்கூடிய வசதியை செய்து கொடுக்கலாம் தானே?
யாழ்ப்பாணம் வீட்டு திட்டத்திலே பல்வேறு முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றன, ஊழல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த விடயமானது வெளியில் வந்திருக்கின்றது. குறிப்பாக நல்லாட்சி காலத்திலே தமிழர் பிரதேசங்களில் பல ஆயிரம் வீட்டு திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டன. முழுமையான வீட்டு திட்டம், அரை வீட்டு திட்டம் எல்லாம் அந்த வீட்டு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. எனினும் அந்த வீட்டு திட்டங்களில் தொண்ணூறு வீதமானவை இன்னமும் பூர்த்தி செய்யப்படாமல் அந்த மக்கள் பல இன்னல்களை எதிர்நோக்கி வருவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏழு வருடத்துக்கு முன்னர் ஐம்பதாயிரம் ரூபாயினை பொதுமக்களுக்கு வழங்கிவிட்டு வீட்டு திட்டத்தினை ஆரம்பிக்குமாறு அரசு அதிகாரிகளால் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த ஐம்பதாயிரம் ரூபாயினையும் பெற்றுக்கொண்ட மக்கள் வீட்டுக்கான ஒரு அத்திவாரத்தை இட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் அந்த வீடுகளை கட்டுவதற்கான எந்த விதமான நிதிகளும் விடுவிக்கப்படாமல் அந்த மக்கள் பல இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். குறிப்பாக தாங்கள் தங்கியிருந்த ஒரு தகர கொட்டிலையும் புடுங்கிவிட்டு அவர்கள் அந்த அத்திவாரத்தை கட்டிவிட்டு தற்போது வீட்டு திட்டமும் இல்லாமல் முன்னர் வசித்த ஒரு தகர கொட்டிலும் இல்லாமல் அவர்கள் இன்னல்களை எதிர்நோக்கி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதிகளில் மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு வீடுகள் வீட்டு திட்டத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றிலே ஆயிரம் வீடுகள் மக்கள் தங்களுடைய சொந்த பணத்தினை போட்டு வீட்டினுடைய கூரை வரை உயர்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் அதற்குரிய நிதியும் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. மேலும் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு வீடுகள் இன்னமும் அத்திவாரம் அமைக்கப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றன. இந்நிலையில் யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே உரையாற்றிய அர்ச்சுனா எம்பி அவர்கள் வீட்டு திட்டமானது எந்த அடிப்படையில் மக்களுக்கு வழங்கப்பட்டது, அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிதி, விடுவிக்கப்பட்ட நிதி, இன்னமும் எவ்வளவு நிதி தேவையாக உள்ளது என்ற விவரங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் அனுப்பி வைக்குமாறு ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்நிலையில் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரும் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் மதிப்பீடு செய்யப்பட்ட அடிப்படையிலே தற்போதும் வீட்டு திட்டத்துக்காக பத்து லட்சம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்படுவதாகவும் பத்து லட்சம் ரூபாயில் ஒரு வீட்டினை முழுமையாக கட்டி முடிக்க முடியாததால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்குமாறும் வீட்டு திட்டத்துக்கு கொடுக்கப்படக்கூடிய கொடுப்பனவை அதிகரிக்குமாறு நாடாளுமன்றத்திலே பிரேரணையை முன்வைக்குமாறும் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்திலே கோரிக்கைகளை முன்வைப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், அர்ச்சுனா ராமநாதன் ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நாட்டுக்கு எதிர்காலம் கடன் வீடமைப்பு திட்டத்தின் கீழ் பிரதேச பிரிவு ரீதியாக இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. அதனுடைய நிதி ஒதுக்கீட்டு விவரங்கள், செலவீனங்கள். அந்த வகையிலே இருபத்தி அஞ்சு தசம் ரெண்டு ஐந்து மில்லியன் ரூபாய் அவர்களுக்கான ஒதுக்கீடு இந்த வருடம் கிடைக்கப்பெற்று அதிலே முழுமையாக செலவு செய்யப்பட்டு நூறு வீத பௌதிக முன்னேற்றம் காட்டப்பட்டிருக்கின்றது.
தேசிய வீடமைப்பு அதிகார சபையினுடைய பிராந்திய முகாமையாளர் கொடுங்க மைக்.
வீடுகள் ஏற்கனவே அத்திவாரம் போடப்பட்டபடி ஐம்பதாயிரம் அல்லது அதுக்குரிய பொருள் வழங்கப்பட்டபடி இருக்கு. இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மொத்தமாக எத்தனை வீடு, அதால் அவர்களுக்கு பிறகு வார வீட்டு திட்டங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை.
ம்
இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட ஏழு வருஷங்கள் கடக்க போகுது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்திலேருந்து. அதில் எவ்வளவு வீடு இருக்குது, எவ்வளவு அப்படி அத்திவாரம் போடப்பட்டபடி இருக்கு?
இதில் உறுப்பினர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் மாத்திரம் மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு வீடுகள் இருக்குது.
முடிக்கப்படாமல்
அதில் எலோகேட் பண்ணியிருக்கிறாங்க முப்பத்தி அஞ்சு தசம்
மூவாயிரத்தி எவ்வளோ? மூவாயிரத்தி
எண்ணூற்றி பதினேழு.
ஆ மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினேழு
இதில் ஏதாவது செய்யப்பட்டிருக்கா, ஏதாவது கட்டுப்பட்டிருக்கா முழுமையா? அப்படி என்ன
ஃபவுண்டேஷன் மாத்திரம் போடப்படும்.
இல்லை, கொஞ்சம்
ஃபவுண்டேஷன் போட்டிருக்கு. இது இது
சில வீடுகள் பொதுமக்கள் தங்களுடைய காலம் கூட போனபடியால தங்களுடைய நிதியை பயன்படுத்தியும் ஒரு சில பக்கம் பொதுமக்கள் பூர்ணப்படுத்தி இருக்கணும்.
இந்த வீடுகளுக்கு என்ன என்ன அவர்களுக்கான விடு, என்ன என்ன நடக்க போகுது
இது சம்மந்தமான நிதி எங்களுக்கு ஒதுக்கப்பட இல்லை. கடந்த காலத்தில் தந்த நிதியில் நாங்கள் கொடுத்துட்டு மீதி வேலை செய்ய முடியாமல் இருக்கிறோம்.
அப்படின்னா? இப்போ நீங்கள் புதுசாக வர வீடுகள் கொடுக்குறீங்கள் தானே, வேறு ஆட்களுக்கு இந்த வீடு கொடுக்குறீங்கள் தானே, கொடுக்கும் பொழுது ஏன் இவர்களை முன்னுரிமைப்படுத்தக்கூடாது?
இது தொடர்பாக நான் இந்த சூரிய சோலார் வீட்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது அதுக்கான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது நாங்கள் அதில் தெரிவித்திருந்த நாங்கள் இந்த கூட்ட முன்ன நாள் கௌரவ ஆளுநர் தலைமையில் நடந்த கூட்டத்தில், அதாவது அவ்வாறான வீடுகளை சோலார் திட்டத்துக்கு தெரிவு செய்யல இந்த பயனாளிகளுக்குரிய முன்னுரிமையை கொடுத்து அந்த வீட்டை தொடர்ந்து அப்படியே கட்டுறதுக்குரிய ஏற்பாடு அல்லது அவர்களுடைய அந்த புதியதாக அந்த வீடுகளை நிர்மாணம் செய்வதற்குரிய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தாங்க. அந்த கோரிக்கையும் அந்த திட்டமும் இன்னும் நடைமுறைக்கு வர இல்லை,
இல்லை, அது சாத்தியப்பாடு குறைவு போல இருக்குது, அது நடக்காத போல இருக்குது.
குறைவு
அப்படி என்றால் இதுக்கான ஒரு திட்டத்தை வகுத்து நீங்கள் ஒரு கேபினெட்டில் போட்டு இது ஒரு நாட்டுட்டையாவது உதவிகளுங்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு
வகுத்தோம்.
இது இது சம்மந்தமாக ஒரு விடயம் சார்.
ஏன்னு கேட்டால் உறுப்பினர் அவர்களை, நானும் கூட அந்த வீடுகளை சென்று பார்த்துருக்கிறேன்.
இதில் ஆயிரம் ஆயிரம் வீடுகள், கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுகள்
வீடுகளை இனி பயன்படுத்த முடியாத அளவுக்கு
காணாது.
காணாமல் போயிட்டு.
கிட்டத்தட்ட ஆயிரம் வீடுகள் கூரை போடாமல் இருக்குது. அதுக்கு மிகுதி நிதியை விதித்தாலும் முடியாது. அது இப்போத்த கால அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த நிதியில் செய்ய முடியாமல் இருக்கு.
ஏதோ தீர்மானம் எடுக்கணும் சார். என்னென்னா இந்த இவைக்கு முன்னுரிமை அடிப்படையில் அந்த வீடு திட்டம் கொடுத்தாங்க சார் என்ஹெச்டி. இப்போ அந்த வீடு திட்டத்துக்கு ஐம்பதாயிரமோ எழுபத்தாயிரம் கொடுத்ததால இவற்றை அந்த முன்னுரிமை இழந்த நிலையிலையும் அந்த இனி வர்ற எந்த வந்து வர வீடு திட்டத்தில் உள்வாங்க இயலாத நிலைமையும் இருக்குது சார். அப்போ இந்த வீடு திட்டம் கொடுத்தது அந்த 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 இன்றைய அழிச்சா வழியை இவர்கள் வீடு திட்ட பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு ஐம்பதாயிரமோ எழுபத்தாயிரம் கொடுத்தபடி வீடு திட்ட அப்போ அதுக்கு அதுக்கு முழுமைப்படுத்த இயலாது, அதோட முன்னுரிமையும் இழந்து நிற்கணும். அப்போ அதுக்கான தீர்மானம் எடுக்கப்படும் சார். அப்போ
நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம் எழுத்து மூலம்.
இல்லை, இதில் இதில் ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னண்டா ஹோனரபிள் சேர்மன், இதில் இந்த வீட்டு திட்டம் வந்து இன்றைய கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து இன்றைக்கு ஏழு வருஷங்கள் போக போகுது. ஆனால் இவர்களுக்கு திரும்ப வேறு திட்டங்கள் எதுவும் வழங்கப்படவும் இல்லை. இப்போ ஆயிரம் வீட்டுக்கு கூரை போடலாம்ன்றது அது வந்து அவர்கள்ட்ட சொந்த காசு, அவர்கள் சொந்த காசு தான் மிச்சத்தை கட்டியிருக்காங்க. கொடுத்தது ஐம்பதாயிரமோ அதுக்கு உட்பட்ட காசு தான் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இது இவ்வளோத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு இப்போ உள்ள கரண்ட்லி அது அந்த வீட்டை முடிக்கிறதுக்கு எவ்வளவு காசு முடியும்ன்ற எஸ்டிமேட்டை போட்டு அட்லீஸ்ட் நீங்கள் கேபினெட்டுக்கு, இப்போ நீங்கள் கேபினெட் மினிஸ்டராக இருக்கிறபடியாக அதை கேபினெட் ஊடாக என்றாலும் ஒரு நாட்டுட்ட என்றாலும் இந்த உதவியை கேட்டு இவர்களுக்கு ஒரு முன்னுரிமையை கொடுக்கணுமே. இப்போ புது புது வீடு வரைக்கும் வேறு யார்களே கொடுக்குறோம். ஒரு அம்மாவுக்கு அப்பாவுக்கு கொடுத்துருக்கு, அப்புறம் பிள்ளை திருமணம் செய்த பிறகு இன்னொரு பிள்ளைக்கும் கொடுப்பட்டிருக்கு. ஆனால் வீடே கொடுபடாத மீள்குடியேற்றத்துக்காக வழங்கப்பட்ட இவர்களுக்கான வீடு முடிக்கப்படாமல் இருக்கு. அப்ப இந்த விடயத்தை ஒரு கால் நீங்கள் இதை விசேடமாக அடுத்த கூட்டத்துக்கு இடையில நாங்கள் இதற்கு இதுக்கு ஒரு நல்ல விடயத்தை தந்தா என்ன?
கௌரவ அரசாங்க அதிபரிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். இதுவரை காலமும் கொடுக்கப்பட்ட வீட்டின் project proposal, business case, business charter இந்த மூன்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இனிமேல் நீங்கள் எழுதப்படுகின்ற எழுத விரும்புகின்ற எல்லா ப்ரொஜெக்டுகளும் ப்ரொஜெக்ட் எனக்கு தெரியாது, நீங்கள் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அளவு செய்கிறீங்களா அல்லது வந்து சாதாரணமாக வளமையான ட்ரெடிஷனல் பிளானிங்லாம் செய்கிறீங்களா தெரியாது. அந்த ப்ரொஜெக்டுகள் அவ்வளவும் பொதுமக்களுடைய பார்வைக்கு அந்த ப்ரொஜெக்ட் ப்ரொபோசல்ஸ் இருக்க வேண்டும். ஒரு செலக்ஷன் கிரைட்டீரியா நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் அந்த செலக்ஷன் கிரைட்டீரியா இருக்க வேண்டும், அதுக்குரிய மொத்த பட்ஜெட் இருக்க வேண்டும், அதுக்குரிய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் மாதம் மாதம் கொடுபட வேண்டும். அப்போது அரசாங்கத்தில் ஒரு நல்ல நம்பிக்கை வந்து பொதுமக்களுக்கு வரும். அது இந்த தேசிய அரசாங்கத்துக்கு நல்ல விஷயமாக நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண நினைக்கிறேன். அதை ஒரு இப்போ எல்லாமே ஹார்ட் காப்பியில் அடித்து பிரிண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பாம தேவையான யார் கேட்டாலும் ஒரு இமெயில் அட்ரஸ்ல அந்த ப்ரொபோசலை சென்ட் பண்றதுக்கு ஒரு யாரும் போகாது. அது செய்கிறது ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். அதுக்கு ஏதாவது உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நான் மாஸ்டர்ஸ் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் செய்திருக்கிறேன். என்னால் எந்த செலவும் இல்லாமல் உங்களுக்கு உதவி பண்ண முடியும். இந்த ப்ரொஜெக்டாக இருந்தால்.
ஏனென்றால் இந்த வீடமைப்பு செயற்பாடுகள் கடந்த காலத்தில் மீள்குடியேற்ற அமைச்சாலையும் தற்போது நகர அபிவிருத்தி அமைச்சாலையும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வீட்டு திட்டத்துக்குரிய நிதி ஒதுக்கீடாக ஒரு வீட்டுக்கு தற்போது ஒரு மில்லியன் ரூபாவும் தசம் ஆறு மில்லியன் ரூபாவும் வீட்டு திட்டத்துக்கான ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிதி ஒதுக்கீடு உண்மையிலே போதுமற்ற போதுமானதாக தற்போது நிலைமையில காணாது. நீங்கள் பார்லமெண்ட் உறுப்பினர் ரீதியில இந்த நிதி ஒதுக்கீட்டை தற்போதைய பொருளுடைய தன்மையின் அடிப்படையில் இந்த நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்கிறக்கூடிய கோரிக்கையை முதலாவதாக நாங்கள் உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம். அடுத்தது, இந்த திட்டத்துக்குரிய சகல செயற்பாடுகளும் பிரதேச செயலாளர்களாக நேரடியாக பார்வையிடப்பட்டு அவர்களுடைய அந்த வீட்டு திட்டத்தினுடைய முன்னேற்றத்தினுடைய அடிப்படையிலே அவர்களுக்குரிய வங்கி கணக்கிலே பணம் வைக்கப்பட்டு விடுவிக்கப்படுகின்ற நடைமுறை கடந்த மீள்குடியேற்ற காலம் முதல் தொடர்ச்சியாக சரியான முறையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதற்குரிய மேற்பார்வை முழுமையாக மாவட்ட செயலகத்தாலே மேற்பார்வை செய்யப்படுகின்றது.
கடனை பெற்றுத்தான் வங்கியில கொண்டு நகையை அடகு வச்சுதான் வீட்டு திட்ட வேலையில தொடங்குகிறார்கள். அவர்கள் வீட்டு திட்டம் கொடுக்க அவர்களும் கடனாளிகளாகிறார்கள். ஏன் முதல் கட்டமாக ஒரு சிறிய தொகை அவர்களுக்கு அரசாங்கத்தால விடுவிக்கக்கூடிய வசதியை செய்து கொடுக்கலாம் தானே? ஏனென்றால் வீட்டு திட்டம் என்ற போர்வையில
அரசாங்க நிதி
இல்ல, இந்த இது வந்து முன்ன சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய அரசாங்கத்தின் கீழ் செய்யப்பட்ட வேலை திட்டம் உண்டு. அதனால வேண்டி இதுல நாங்க அந்த ஏன் கொடுக்கவில்லை அதுகளை தர்க்கம் பண்ணி கொண்டிருக்கிறதை விட இப்ப நாங்க அந்த வீதி என்ன தேசிய வீடமைப்பு அதிகார சபை கிட்ட நாங்க சொல்றோம், சம்பந்தமான சரியான டீட்டெயில்ஸ் எடுத்து அந்த
எனர்ஜி எனர்ஜி நீங்கள் எவ்வளவு காலம் தேவை இந்த நடைமுறை கொண்டு வர்றதுக்கு?
இதுக்கு சார் பிரதேச செயல உத்தியோகத்தர்களும் சேர்ந்தா ஒரு டூ வீக்ஸில் செய்யலாம்.
டீட்டெயில்ஸ்களை எங்களுக்கு தாங்க.
Two weeks.
ஓ ஏன்னா எங்களுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் பங்கு பெற்றினால்
Two weeks. அடுத்ததா
நீங்கள் அப்ப எங்களுக்கு இந்த மாதம் இப்ப டூ வீக்ஸ் சொன்னால் இந்த மாதம் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள்ள எங்களுக்கு அந்த முழுமையாக அந்த விவரத்தை மாவட்ட செயலகத்துக்கு அனுப்பி வைங்க.
ஓ
தனிப்பட்ட பெயர் ரீதியாகவும் மூன்று விஷயத்தையும் போட்டு எங்களுக்கு அனுப்பி வச்சீங்கன்னா சரி.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்
உத்தியோகத்தர்கள் மீதி பணம் வழங்கால போக முடியாமல் இருக்கு நம்ம வீடு திட்டத்துக்கு.
இல்லை மிச்சம் கம்ப்ளீஷனுக்கு இல்லை இவ்வளவு.
ஆனபடியே அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பங்களிப்பையும் எங்களுக்கு வழங்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
அத
அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த பங்களிப்பையும் எங்களுக்கு வழங்கினா
இல்ல அவர்கள் பங்களிப்பு செய்வார்கள், ஆனால் மதிப்பீடு உங்களால் தயாரிக்கப்பட வேணும்.
அது செய்ய தர.
சரி, ஓகே.
கௌரவ
பிரதேச உங்களுடைய அந்த பிரதேசத்தினுடைய கிராம அலுவலர் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தில் இந்த பணிக்கு இந்த ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் அவருக்கு அனுமதியை கொடுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் கௌரவ கவர்மெண்ட் எதிர்ப்பு ஒரு முக்கியமான வேண்டுகோள், பொதுமக்களிடமிருந்து கிடைக்கின்ற முறைப்பாடுகளை பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் போய் நாங்கள் பார்க்கும்போது செக்யூரிட்டி கார்டிடம் அனுமதி எடுத்து வாருங்கள் அல்லது போலீஸில் போய் முறைப்பாடு செய்வது என்பது ஒரு பாராளுமன்றத்தையே அவமதிக்குரிய, அதை போய் நாங்கள் மீடியாவில் வேற சொல்லுவோம் என்றால் அடுத்த முறை வந்தால் நாங்கள் செக்யூரிட்டி கார்டை பிடித்து வெளியே விடுவோம் என்பது பாராளுமன்றத்தையும் அரசாங்கத்தையும் அவமதிக்கிற செயல். Uh, I would like to convey this message to the uh, the Deputy Inspector General. Please uh, notice that uh, at, at that one day I was supposed to go one one nine. As a parliament member, I was threatened by the uh, hospital uh, security guard, and I called one one nine because the government has not given any kind of uh, security for a parliament member. They have taken this as a uh, uh, vacation, uh, do the necessary things. Thank you.
சரி உறுப்பினர்களே, நான் ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்றேன். உண்மையிலே இது வந்து மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம். அப்ப இந்த கூட்டத்துல ஒரு எஜெண்டா ஒன்று இருக்குது எங்களுக்கு எல்லாருக்கும். அப்ப அந்த எஜெண்டாவுக்கு மேலதிகமான வேறு விடயங்கள் பேசுறதுக்கு நாங்க ஏனைய விடயங்கள் என்று தனியாக போட்டு வச்சிருக்கிறோம். அதுல தான் நாங்கள் ஏனைய விடயங்களை பற்றி பேசுவோம். ப்ளீஸ். அதனால வேண்டி ஏன்னு கேட்டால் இப்போ இன்றைக்கு மற்ற வேலைகள் இருக்குது, இங்கே நிறைய எல்லா முக்கியமான ஆட்கள்லாம் வருகை தந்திருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இதுக்கான நேரத்தை ஒதுக்கி கொண்டு இருப்பதன் காரணமாக நாங்கள் ஒன் பை ஒன் பை போகின்ற பொழுது உண்மையிலே எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் உடைச்சு கொண்டு உடைச்சு கொண்டு போகலாம். மேலதிகமாக பேசக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஏனைய விடயங்கள் தலைப்பின் கீழே பேசுவோம். தயவு செய்து
தலைவர், ஒரு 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 தெளிவுபடுத்தல் உண்டு.
அடுத்தது அடுத்த இதுக்கு போவோம். ஓ
உங்களிடம் எதிர்பார்க்கிறேன் வந்து இந்த வீட்டமைப்பு வேலை திட்டங்களில் வந்து இப்போ வடகிழக்குக்கு ஹவுசிங் அத்தாரிட்டி வந்து ஒரு தனியாக ஒரு திட்டம் வச்சிருக்குதா? இரண்டால் இந்த மதிப்பீடு செய்கின்ற பொழுது ஒரு வீடு கட்டுறதுக்குரிய ஒரு பங்களிப்பு அரசு கொடுக்கின்ற அதே சமயம் வந்து அந்த தனிநபர்களும் வந்து தங்களோட பங்களிப்பு செய்கிற இடத்துல வடகிழக்கு வந்து ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் என்ற வகையில வந்து அவர்களுக்குரிய அந்த தன்மை வந்து சரியான குறைவு. அப்ப இங்கே நடைமுறையில வாழ்கின்ற பிரச்சனை என்றால் ஒன்றுமே இல்லாத ஒரு குடும்பம் எப்படி என்றாலும் வந்து கொடுக்கிற நிதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவல்ல போய் எடுத்ததுக்கு பிறகு வந்து அவர்கள் வீடு கட்டி முடிக்க இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுறார்கள். இப்ப இந்த இறுதியில வந்து ஒரு பாரிய ஒரு கடன் விலைக்குள்ள விழுகிறார்கள். அப்ப நீங்கள் அதை இந்த கெப்பாசிட்டியை வந்து சரியாக விளங்கி கொண்டு வந்து வடகிழக்குக்கு நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை வைத்திருக்கணும். ஏனென்றால் ஏனைய நாட்டின் ஏனைய பிரதேசத்துக்கு இருக்கக்கூடிய நிலைமையோட வந்து நீங்கள் நீங்க ஒப்பிட்டு பார்க்க முடியாது உண்மையிலே. அப்ப அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துனீங்கன்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஒரு கொள்கை ரீதியான ஒரு ஸ்டாண்டர்டைஸ் நிலைப்பாட்டு ஒன்று நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா வந்து மற்ற அரசாங்கங்கள் வந்தாலும் எதிர்காலத்துல நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு இருப்பீங்களோ அது நல்ல, வேறு யாரும் வந்தாலும் அந்த அணுகுமுறையிலிருந்து விலகாமல் இருக்கிற ஒரு நிலைமையை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அதை நீங்க கட்டாயம் செய்யும். இல்லாட்டி வந்து இந்த வழக்கிலிருந்து நாங்கள் வெளியில வரப்போறது இல்லை.
நிச்சயமாக நிச்சயமாக உறுப்பினர் கூறியவாறு நாங்கள் நிச்சயமாக இந்த அதாவது நாட்டினுடைய அபிவிருத்தி, அந்த அபிவிருத்தியில் கூடுதலான முன்னுரிமை அளிக்கக்கூடிய பிரதேசமாக வடகிழக்கு பிரதேசங்களை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கிறோம். அதனால இனிவரும் காலங்களில் அவ்வாறாக நடைபெறும் என்பதை உறுதியளிக்கின்றோம். அதே போன்று இப்போ உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியது வாறு, அதாவது இந்த மாவட்டங்களுக்கு வேறு ஆட்சியாளர்கள் வந்தாலும் கூட மாற்ற முடியாத சரியான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என்பதில் நானும் உடன்படுகின்றேன். நிச்சயமாக அதை நாங்கள் கருத்தில் கொள்ளுகின்றோம். கருத்தில் கொள்வது மாத்திரம் இது மேலதிகமாக எங்களுடைய கேபினட் சபையிலையும் கூட பேசுவதற்கும் கூட நாங்கள் இணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது போன்று.